Sun Pictures Kalanithi Maran வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.
இந்த ஆடியோ பற்றி சொல்லுங்க மேம். இது வந்து ஏஐ வெட்டி ஒட்டப்பட்டதுன்னு சொல்ல போறீங்களா, இல்லை உண்மையாக அவர்கள் பேசுனது தானே?
இப்போ இந்த ஆடியோனால தான் வந்து நாளைக்கு நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்க போகுது இல்லை கெட்டது நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறீங்களா?
ஒரு கட்சியில் முக்கியமாக வெளியில் ஒரு அரசியல் பேசுறீங்க, உள்ள ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு நிலை இருக்குல்ல. இது வந்து பொதுவான அரசியல் தானே, இது வந்து தனிப்பட்ட கருத்துக்கள் இல்லைல்ல.
இதுல எதுங்க பொதுவான அரசியல்? கொஞ்சம் நியாயமா சொல்லுங்க. என் குடும்பத்துல என்ன நடக்குது, என் பெட்ரூம்ல என்ன நடக்குதுன்னு வந்து எட்டி பாக்குறது அது வந்து அரசியலா? நாம் தமிழர் கட்சி ஒரு குடும்ப கட்சி. அப்படி இருக்கும்போது இப்படிலாம் பேசுறீங்களா? இப்படிதான் பேசுவோம் குடும்பத்துல இருக்கிறவங்க. இதெல்லாம் வந்து இதனால நாங்க வந்து நீங்க வந்து சிண்டு முடிச்சு விட்டு எங்களுக்குள்ள வந்து சண்டை பிடிக்க வச்சு இல்ல
இல்லை குடும்பத்தில் வந்து தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்களான்னு கேட்குறேன். மற்ற நபர்களோ மற்ற கட்சியிலேயோ வந்து என் மாமன், என் சித்தப்பன், பெரியப்பா அப்படிங்கிற மாதிரி seeman பேசுகிறாங்க. ஆனால் கூடவே பயணித்த தம்பிகள் வந்து ஏதோ ஒரு தவறு செய்கிறாங்க, ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்கள விரட்டுறாங்க. Savukku Shankar ஒரு நியாயம், மாதேசுக்கு ஒரு நியாயம், கல்யாண சுந்தரம் rajiv gandhi க்கு, மற்ற vetrikumaran இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து வேற ஒரு நியாயம் கற்பிக்கிறார் seeman அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்கள அப்படி ட்ரீட் பண்ணக்கூடிய நபர் கட்சிக்குள்ள இருக்கவர்களை எப்படி அப்படி ட்ரீட் பண்ணுவார்?
seeman அவர்கள் நேற்று பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கான ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ லவ் டுடே படம் வந்து தமிழ் சமூக த தமிழ் சினிமாவில் ஒரு ஆகச்சிறந்த படம் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் இருந்த முக்கியமான பொறுப்பாளர்கள் அவர்களுடைய பொருட்செலவில் எடுத்த மேதகு திரைப்படத்தை வந்து எதிராக வந்து seeman அவர்கள் பேசியிருந்தாங்க. அந்த ஆடியோக்கள் வரும்போது அது வந்து seeman அவர்களே பேசலை, இது வந்து ஏஐ, இது வந்து வெட்டி ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சி
மேதகு படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவர் போட்டாரா இல்லையா போஸ்ட்?
இல்லை, seeman அவர்கள் methagu 1 திரைப்படத்துக்கு எதிராக பேசுனாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. அந்த ஆடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த fathima farhana அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியினர் பற்றியான ஆடியோக்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பர பரப்பப்பட்டு வருகிறது. அது குறித்து எதிர்வினை நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து ஆற்றிக்கிட்டே வராங்க. இந்த ஆடியோ வந்து ஏஐ ஆடியோ, இது வந்து வெட்டி ஒட்டியிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லப்படுது. சாட்டை துரைமுருகனும் idumbavanam karthik அவர்களும் வந்து இது அவருடைய மொபைல்லேருந்து தான் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பல வீடியோக்கள் போட்டிருக்காங்க. இந்த ஆடியோ பற்றி சொல்லுங்க மேம். இது வந்து ஏஐ வெட்டி ஒட்டப்பட்டதுன்னு சொல்ல போறீங்களா, இல்லை உண்மையாக அவர்கள் பேசுனது தானா?
இப்போ இந்த ஆடியோனால தான் வந்து நாளைக்கு நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்க போகுது இல்லை கெட்டது நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறீங்களா? நாம் தமிழர் கட்சியை பேசுகிற பற்றி பேசுறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஆழமாக சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு புத்தகத்தை எடுத்து நீங்கள் வாசித்து அதில் வந்து ஒரு பாண்டருன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அதில் வந்து தோண்டி அதுல என்ன ஒரு தேடி அதுல என்னென்னலாம் பண்ண முடியும், எப்படியெல்லாம் பண்ணுவீங்க, அதுக்கு என்ன வரைவு திட்டங்கள் வச்சிருக்கீங்க, அதோட செயல் திட்டம் என்ன அப்படின்னு கேட்டு, சரி naam tamilar கட்சியை பத்தி நீங்க கூப்பிட்டு அதை பத்தி பேசுறீங்க அப்படின்னா அதை ஆக்கப்பூர்வமா நம்ம வந்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு பார்க்கலாம். இதனால நாட்டு மக்களுக்கு நல்லது என்ன நீங்க சொல்லுங்க. அடுத்த கே அடுத்தது நான் பதில் சொல்றேன்.
இல்லை, இப்போ நான் naam tamilar கட்சியில் தொடர்ந்து மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ணும்போது மற்ற ஆடியோக்கள் ptr போன்ற தலைவர்கள் பேசின ஆடியோக்களை வந்து வெளியானுச்சு. அதையும் பரப்புனது வந்து naam tamilar கட்சி தான். இந்த பாருங்க, உதயநிதி அந்த கட்சியினர் வந்து முப்பதாயிரம் கோடி வரைக்கும் இதில் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றது அந்த ஆடியோக்களை வந்து பரப்புனது naam tamilar கட்சி முக்கியமான ஒரு கட்சியாக இருக்கும்போது உங்களுடைய ஆடியோ வரும்போது அந்த ஆடியோ வந்து ஏஐ உங்களோட அந்த ஆடியோக்களை வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களே.
ஆஹ் மரியாதைக்குரிய ஐயா ptr Thiagarajan அவர்கள் வந்து ஆட்சியின் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்த ஒருவர். அவர் அந்த கட்சியில நடக்கக்கூடிய குற்றங்கள், குறிப்பா அவருடைய அவங்களுடைய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டின் நம்மளுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் அவர்களும் இவ்வளவு தூரம் அவங்க அடிச்சிருப்பாங்க முப்பதாயிரம் கோடி வரைக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அது அவங்க வீட்டு பணம் இல்லை, அது நம்ம பணம், அது மக்களுடைய வரி பணம். அதை அதிகாரத்துல இருக்கும் போது அவர்கள் வந்து சுருட்டுறாங்க, அவங்க கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னா அது அரசியல். அது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படணும், அம்பலப்படுத்தப்படணும். அது ஒரு தவறு. அதுவும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த ஒரு உறவு இது மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னா அது பொய்யா இருக்காது. நீங்க அந்த மாதிரி ஏதாவது நாங்க அதிகாரத்துல இருக்கிறோமா, நாங்க ஆட்சியில இருக்கிறோமா, எங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முதல்ல அந்த ஸ்டேட்டஸ் நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறது. அதாவது இன்னைக்கு naam tamilar கட்சி அதிகாரத்துல இல்ல, ஆட்சியில இல்ல, அரசியல் ரீதியான எந்த ஒரு பகிர்வும் அந்த ஆடியோல இல்ல. எல்லாமே தனிநபர் கருத்து, தனிநபர் பார்வைகள், தனிப்பட்ட உரையாடல்கள்.
இல்லை
அதை பத்தி பேசுறதுனால என்ன, what is the use of it அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இல்லை இப்போ இந்த ஆடியோக்கள் வெளியாக்குறதுல வந்து ஒரு சில ஆடியோக்கள் தான் வந்து தனிப்பட்ட நபர்களை பற்றியே இருக்குது, அதை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்கள் Natham Sivasankaran இருக்கட்டும், kaliammal kaliammal அவர்களாக இருக்கட்டும், அவர்களை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காங்க. முக்கியமாக வந்து மேடைகளில் seeman அவர்கள் அதிகமாக புகழ்ந்து பேசிட்டு, ஆனால் தனிப்பட்ட ரீதியாக பேசும்போது இவங்களை வெளியேற்றிடணும், உங்க இந்த ரெண்டு பேர் தான், உங்களை வந்து நம்ம துரத்திட்டோம்னா முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுகிற ஆடியோக்கள் வந்து ஒரு கட்சியில் முக்கியமாக வெளியில் ஒரு அரசியல் பேசுகிறீங்க, உள்ள ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு நிலை இருக்குல்ல. இது வந்து பொதுவான அரசியல் தானே, இது வந்து தனிப்பட்ட கருத்துக்கள் இல்லைல்ல.
இதுல எதுங்க பொதுவான அரசியல்? கொஞ்சம் நியாயமா சொல்லுங்க. என் குடும்பத்துல என்ன நடக்குது, என் பெட்ரூம்ல என்ன நடக்குதுன்னு வந்து எட்டி பார்க்கறது அது வந்து அரசியலா? அது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணுமா? அது அவசியமா? அது நாகரிகமா? அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி முதல்ல. இன்னொன்னு, சரி உங்களுடைய என்ன சொல்றது, இவ்வளவு மிகப்பெரிய ஒரு ரிசர்ச்சுக்கு பிறகான இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல நாலு அக்கா தங்கச்சி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்து ரொம்ப கோபத்துல திட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவங்க அவங்க அவங்களுக்குள்ள அந்த ஆழமான அன்பு இல்லைன்னு ஆயிடுமா? அப்படிலாம் கிடையாது. நாங்க இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம். இது இது ரத்த உறவை விட உன்னதமான உ- உறவா நான் பார்க்கிறேன். அப்படியான ஒரு உறவு பிணைப்புல தான் naam tamilar கட்சி இயங்குது. நீங்க சொல்வது எல்லாமே உண்மை. என்ன உண்மை? naam tamilar கட்சி ஒரு குடும்ப கட்சி. அப்படி இருக்கும்போது இப்படிலாம் பேசுறீங்களே, இப்படிதான் பேசுவோம் குடும்பத்துல இருக்கிறவங்க. இப்படி எல்லாம் அதாவது என்ன சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து இதனால நாங்க வந்து நீங்க வந்து சிண்டு முடிச்சு விட்டு எங்களுக்குள்ள வந்து சண்டை பிடிக்க வச்சு இல்ல ச-
இல்லை, குடும்பத்தில் வந்து தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்களான்னு கேட்குறேன்.
இதுல என்ன தரைக்குறை?
இல்லை, kaliammal ஒரு பிசுறு அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
அதாவது நீங்க வந்து வேர்ட் நீங்க போயிட்டு நீங்க வந்து என்ன சொல்றது, வேர்டு ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்க ரிசர்ச் பண்ண
இன்னும் கெட்ட வார்த்தைகள் பேசுனதெல்லாம் இருக்குதானே? இன்னும் கெட்ட வார்த்தைகள் பேசுனதெல்லாம் இருக்குதுல்ல? நீ வந்து வெளியிலேருந்து பணம் வாங்கியிருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆடியோ வந்து seeman அவர்கள் பேசுனதுல இருக்குல்ல?
இல்ல, நான் எந்த ஆடியோக்களையும் முதல்ல கேட்கல ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த ஆடியோவை பத்தி ரிசர்ச் பண்றதோ இல்ல அதை குறித்து பேசுறதோ இன்னைக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இன்னைக்கு நாட்டுல எவ்வளவு சிக்க இத இதை குறித்து ஏன் யார் திரும்ப பேசுவா, எதுக்கு திரும்ப பேசுறா? இது திட்டமிட்டு ஆஹ் இ- இந்த மாதிரியான ஒரு டைவர்ஷனை, குறிப்பா ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களுடைய பிரச்சனைகளை சிக்கல்களை தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறது ஒரு முக்கியமான கட்சினா அது naam tamilar கட்சியா இருக்கு. அதை எப்படியாவது மூடி மறைச்சிடணும் அப்படிங்கிறது அவங்களோட திட்டம், செயல் திட்டம். அதற்கு நம்ம எல்லாம் பலியாட ஆகணுமா அப்படிங்கிறது என்னுடைய தார்மீகமான கேள்வி உங்ககிட்ட. ஒரு ஊடகவியலாளரா நம்ம பேச வேண்டியது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஆயிரம் இருக்கு. இன்னைக்கு ஆஹ் நாட்டுல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை என்பது அஹ், ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வந்து புரட்டி போட்டிருக்கு. எல்லாரும் வந்து ஒரு அமைதி நிலையே இல்லை இன்னைக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு சராசரி குடிமகனாக இருந்தாலும் சரி, யாருக்கும் கொலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்ச சூழல் இந்த சமூகத்துல இருக்கிறது வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பையும் ஒரு பெரிய அச்ச உணர்வையும் இந்த சமூகத்துல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா அதை பத்தி யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி, குறிப்பா naam tamilar கட்சியில யாரு எந்த இடத்துல போய் மேடை போட்டு பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்குள்ளேயே ஒரு சண்டையை கொ- வளர்த்து விட்டுறணும், அவங்களுக்குள்ள இதையே பத்தி பேசி இதை பத்தி வந்து ஒரு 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 ராங்கான பெர்செப்ஷன் மக்கள் மத்தியில கொடுத்துடணுங்கிறது உங்க அவர்களுடைய எண்ணம். அதுக்கு ஈல்டாகி நாங்க வந்து அதை பத்தி பேசாம விட்டுருவோம் அப்படிங்கிறதுக்கு நீங்களும் வந்து பலியாகக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது seeman அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து கல்யாண சுந்தரமும் rajiv gandhi யும் ஏன் வெளியேறினாங்க அப்படின்னு ஒரு கேட்கும்போது seeman அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் அவரோட முகநூலை போய் பாருங்கள், அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை போய் பாருங்கள், seeman அவர்கள் சொன்ன விஷயம் இதுதான், அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை போய் பாருங்கள், அவர் யார் கூடலாம் பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தார். கல்யாண சுந்தரம் rajiv gandhi க்கு சொன்ன மாதிரி தான் மற்ற முக்கியமான பொறுப்பாளர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து முக்கியமான இருக்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் இதே மாதிரி தான் naam tamilar கட்சி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் வளரக்கூடாதுன்னு seeman அவர்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ப்ரூஃப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
என்ன வேணாலும் பேசலாம். இந்த உலகத்துல எல்லாருக்கும் பேச்சு சுதந்திரம் இருக்கு. இந்த மா இந்த நம்மளோட இந்திய சா அரசியல் சாசனத்தின்படி எல்லாருக்குமே ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிறது இருக்கு. அந்த அந்த ஆர்டிக்கல் இருக்கு நம்ம எல்லாத்துக்கும், ஆர்டிகல் சிக்ஸ்டீன் நினைக்கிறேன். அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது யார் வேணாலும் பேசலாம். அதே மாதிரி யாருக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் கற்பனை திறனையும் வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்க என்ன வேணாலும் நினைச்சு என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை முதல்ல.
இல்லை,
இன்னொன்னு வந்து இது எனக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு என்ன இந்த மாதிரி அழுக்கான அசிங்கமான அவதூறுக்கு பிறந்த அவதூறுகள் மட்டும்தான் செய்வார்கள் அரசியல். இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு அரசியல் அவர்கள் மட்டும்தான் செய்வாங்க. அதுக்கு நம்ம ஈல்டாக கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மனநிலை.
இல்லை, இப்போ kaliammal அவர்கள் வந்து போன முறை வந்து நார்த் சென்னையில் போட்டிட்டாங்க, இந்த முறை மயிலாடுதுறையில் போட்டிட்டாங்க. இந்த மாதிரி Natham Sivasankaran அவர்களுக்கு வந்து முன்னாடி வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க, இந்த முறை தேர்தலில் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. இந்த மாதிரி இரண்டாம் அவர்களை பற்றியே பேசிய ஆடியோக்கு பிறகு இந்த இதெல்லாம் வந்து சரியாக இருக்கு பாருங்க, அவர் வந்து வளர விடக்கூடாதுங்கிறதுனால தான் seeman அவர்கள் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
இப்ப நீங்க அதனால என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, naam tamilar கட்சி வெளியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, naam tamilar கட்சிக்குள்ளேயே இந்த மாதிரியான அரசியல் இருக்குல்ல.
இதெல்லாம் நீங்க நினைச்சுக்கிறது. அப்படி வளரக்கூடாதுன்னு நினைச்சா இத்தனை நீங்க கை விரல் விட்டு சொல்லுங்க, இவ்வளோ ஃபெமிலியரான பர்சனாலிட்டிஸ், நல்லா பேசக்கூடிய திறமை மிக்கவர்கள் இந்த கட்சியில இருக்காங்க, இந்த கட்சியில இருக்காங்கன்னு உங்களால விரல் விட்டு சொல்ல முடியும். ஆனா naam tamilar கட்சியினுடைய பேச்சாளர்களையும் naam tamilar கட்சியை அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய ஆட்களையும் உங்களால சொல்ல முடியும். அப்ப இதுக்கு காரணம் யாரு? எண்ணற்ற பேர்கள் முன்னோர்கள் தமிழ் தேசிய கருத்திலே பேசியிருக்கலாம் இந்த மண்ணில். அண்ணல் தங்கோலேருந்து கியாப விஸ்வநாதத்துல இருந்து சீபா ஆதித்தனார்ல இருந்து எத்தனையோ பேர் பேசியிருக்கலாம் தமிழ் தேசிய அரசியலை. ஆனால் மக்கள் மத்தியில கொண்டு போய் தமிழ் தேசியம்தான் உயர்ந்த சித் சித்தாந்தம் அப்படிங்கிறத உணர்த்தி, இன்னைக்கு திராவிடம் என்கின்ற போர்வையில நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உணர்த்தி, மீண்டும் தமிழ் தேசிய அரசியல் தான் நிலையானது, அதுதான் உண்மையானது, எந்த ஒரு கலப்படமும் அற்றது அப்படிங்கிறத மக்கள், வெகுஜன மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்த ஒரு ஒரு முக்கிய பங்கு வந்து எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு இருக்கு. அதை நீங்க எப்போதும் வந்து என்ன சொல்றது, அதை மறுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மைதானே. அப்படி இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து தானே இன்னைக்கு அதை வளர்த்தெடுத்திருக்கோம். அதுக்கு வாய்ப்பு அவர் தானே கொடுத்திருக்காரு. அது அப்புறம் நீங்க எப்படி சொல்லுவீங்க அவர் கொடுக்கல, அவர் விரும்பல, அவர் வளர்க்கல அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? இவ்வளவு ஆண்டுகள் வந்திருக்கோமே, பதிமூணு ஆண்டுகள், பதிமூணு ஆண்டுகள் வெறும் ஒரே ஒரு மனுஷன் நினைச்சா முடியுமா? இத்தனை பேரை உருவாக்கியதுனால தானே முடிஞ்சது.
இல்லை, அந்த உருவாக்கிய பத்து ஆண்டுகளோ ப பதிமூன்று ஆண்டுகளோ இருக்கக்கூடிய நபர்களை வந்து வெளியே எளிமையாக
ஒவ்வொரு ஆண்டும் நீங்க இதை தானே சொல்றீங்க. கடந்த ஆண்டு இதை சொன்னீங்க, அதுக்கப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்ச நாள் சொல்லிக்கிட்டு தான் இருக்க போறீங்க. அதனால இது உண்மை இல்லை அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லுறேன்.
இல்லை, நான் naam tamilar கட்சி seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் ச Savukku Shankar தொடர்ந்து naam tamilar கட்சியை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு லெட்டர் பேடு கட்சி, இது ஒரு கட்சி கிடையாது. ஒரு கல்லூரியில் வந்து ஒரு நான்கு ஆண்டுகள் இருக்காங்கன்னா அதுக்கப்புறம் போயிடுற மாதிரி naam tamilar கட்சியில் இருக்கவங்களாம் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் பண்ணியிருந்தாங்க. seeman அவர்களையும் கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவர் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு வந்து seeman அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய கட்சியிலே நான் சவுக்கு சங்கரை நிறுத்த போகிறேன், விவசாய சின்னத்தில் போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கரை வந்து சொல்லியிருந்தாங்க seeman அவர்கள். அதே மாதிரி மாதேஷ் அவர்கள் இதற்கு முன்னாடி seeman அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு முதல் இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு seeman அவர்கள். மற்ற நபர்களோ மற்ற கட்சியிலேயோ வந்து என் மாமன், என் சித்தப்பன், பெரியப்பா அப்படிங்கிற மாதிரி seeman பேசுகிறாங்க. ஆனால் கூடவே பயணித்த தம்பிகள் வந்து ஏதோ ஒரு தவறு செய்கிறாங்க, ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்கள விரட்டுறாங்க. வெளியில் வந்து த தன்னை வந்து பிரபலப்படுத்தக்கூடிய seeman அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில தவறுகளை வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
உங்களுக்கு
சவுக்கு சங்கருக்கு ஒரு நியாயம், மாதேசுக்கு ஒரு நியாயம், கல்யாண சுந்தரம் rajiv gandhi க்கு, மற்ற vetrikumaran இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து வேற ஒரு நியாயம் கற்பிக்கிறார் seeman அப்படின்னு சொல்கிறாங்க.
பேசிக்கான லாஜிக் தான். நீங்க தான் கேள்வியும் கேக்குறீங்க, நீங்க தான் பதிலும் சொல்றீங்க. அவங்கள அப்படி ட்ரீட் பண்ணக்கூடிய நபர் கட்சிக்குள்ள இருக்கவர்களை எப்படி அப்படி ட்ரீட் பண்ணுவார்?
அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி.
இல்லை, மற்றவர்கள் வந்து தவறு செய்கிறாங்க, தம்பி தவறு செஞ்சிட்டான், அவன் வந்து இனிமே சரியாயிருவான் அப்படின்னு சொல்கிறீங்க.
அவங்களுக்கே அந்த மாதிரியான அணுகுமுறை அப்படிங்கும் போது கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எப்படி பாகுபாட்டான ஒரு அணுகுமுறை?
இல்லை அப்படி
எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல ஒண்ணு. அதே மாதிரி யாருமே தவறு செய்யாத புனிதர்களும் அல்ல, இல்லையா? இதை நம்ம ஒத்துக்கிறோமா? அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே எல்லாமே கிவ் அண்ட் டேக் தான். இப்போ சரி ஒரு வாய்ப்பு, இது பரவாயில்ல திருத்திக்கோ, அடுத்த முறை பண்ணிக்கோ அப்படின்னு எத்தனை முறையோ பலருக்கும் வந்து அதெல்லாம் உங்களுக்கு தெரியறது இல்ல, உங்களுக்கு தெரியறது இல்ல.
இல்லை, இவர்கள்லாம் என்ன தவறு செஞ்சாங்கன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையே, இது வரைக்கும் சொல்லவே இல்லையே. இப்போ கல்யாண சுந்தரமோ, rajiv gandhi யோ, vetrikumaran ஓ, natham sivasankaran ஓ,
அவ அதெல்லாம் அவர்களை பற்றி அவர்களை பற்றி நான் பேச முடியாது. ஏன்னா அவர்களெல்லாம் எனக்கு எப்போ போனாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து நான் கட்சிக்கு என்ன சொல்றது, நான் வந்து ஆக்டிவ் politics க்கு வந்ததுக்கு பிறகுதான் வந்து எனக்கு தெரியும் அவங்கெல்லாம் என்ன ரீசனுக்கு போனாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால அவர்களை பற்றி நான் பேச விரும்புவதில்லை ஒண்ணு. இன்னொன்னு, இதை வந்து ரிவ்யூ பண்ண மாட்டாங்க, அசஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கற்பனைகள். அதெல்லாம் பேச்சு பொருளா வெளியில வர்றதில்லை, வராது, ஃபார் ஆல் கன்வீனியன்ட் ரீசன்ஸ், சரிங்களா? சந்தர்ப்பவாதம் தானே இந்த உலகமே. அதனால எது வெளியில பேசணுமோ அது வெளியில பேச மாட்டாங்க. எங்களை வீழ்த்துவதற்கு அவர்கள் கையில ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அவதூறு. கருத்தியலா எதிர்க்க மாட்டோம், உங்களுடைய தனிநபர் கேரக்டர் அசாசினேட் தான் பண்ணுவோம் அப்படிங்கிறது. நான் வந்து இதுக்கு மேல நான் அதை வந்து பெருசா அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரசியலை தொன்மமாக கொண்டவர்கள் தான் அவர்கள். அதை செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாம அதுக்கு என்னைக்குமே ஈல்டாக போறதில்ல.
இன்னொரு ஒரு ஆடியோ வந்து வெளியே இருந்துச்சு. அதில் saattai duraimurugan பேசுகிறாங்க, இந்த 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 பகுதியில் வந்து உடையார் தான் அதிகமாக இருக்காங்க, இந்த ஜாதிகள் இருக்காங்க, இந்த ரவுடி தான் இதில் வந்து தலைவராக இருக்கார், அவர்கிட்ட நம்ம பேசிட்டோம்னா அந்த வாக்குகள் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. naam tamilar கட்சி வெளியில் வந்து சாதிக்கு எதிராக பேசிட்டு உள்ளுக்குள்ளே வந்து சாதி அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு பே பேசுகிறாங்க.
இல்ல, சாதி அரசியல் பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் முதல்ல ஃபர்ஸ்ட் நான் ஏற்கனவே முதல்ல டிஸ்க்ளைமர் போட்டேன். நான் வந்து ஆடியோக்கு ஈல்டு ஆக விரும்பலை. முதல்ல ஆடியோஸ் எதையுமே நான் வந்து உட்காந்து என்ன சொல்றது, இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ரிசர்ச் ஸ்டடி எல்லாம் நம்ம அதை குறித்து நம்ம பண்ண தேவை அவசியமே இல்லை ஒன்று. அதனால நீங்க சாதியை பார்த்து அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அபத்தமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா செயல் அளவுல naam tamilar கட்சி அது எல்லாத்தையுமே டிஃபீட் பண்ணியிருக்கு. பல பொ பொது தொகுதிகளில் naam tamilar கட்சி பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு வலிமையான ஒரு வாய்ப்பை வந்து பொது தொகுதியில அமர்த்தி அவர்களுக்கு கொடுத்துருக்கு. எல்லாருமே செல்வந்தர்கள் தான் நிக்கணும் அப்படிங்கிற இந்த சிஸ்டமை உடைச்சு, இல்ல எல்லாம் பேர் வாங்கினவங்க, இல்ல ஒரு ஃபேமிலியோடைய ஒரு லெகசி இருக்கக்கூடியவங்க, இல்லைன்னா ஒரு வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்கள், இல்ல பணம் படைத்தவர்கள், இல்ல ஏதாவது ஒரு அரசியல் பின்புலம் கொண்டவர்கள், இவர்களை மட்டுமே நிறுத்திட்டு வந்து இந்த அரசியல் களத்துல இந்த சிஸ்டம்ல ஒரு மாற்று அரசியல் என்பதை நாங்க வந்து பேசினது மட்டும் இல்லாம களத்திலையும் நிரூபிச்சு காமிச்சிருக்கோம். இந்த இது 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 இதோட நாங்க நான்கு பொது தேர்தல்களை சந்திச்சு முடிச்சாச்சு. நான்கு பொது தேர்தலையும் அதை நாங்க வந்து தொடர்ச்சியாக செஞ்சிருக்கோம். அப்படிங்கும்போது அது ஆல்ரெடி பிரேக் ஆயிடுச்சு. தொடர்ச்சியா நீங்க எங்க மேல வந்து அந்த விமர்சனம் வைப்பது என்பது அது பொய்யா இருக்கு, பொய்வாதமா இருக்கு.
இதற்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க நீங்கள் சந்தர்ப்பவாத அரசியல், இந்த இந்த மாதிரி ஆடியோக்களை வச்சு சந்தர்ப்பவாத அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. seeman அவர்கள் நேற்று பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கான ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி naam tamilar கட்சியில் இருந்த முக்கியமான பொறுப்பாளர்கள் அவர்களுடைய பொருட்செலவில் எடுத்த மேதகு திரைப்படத்தை வந்து எதிராக வந்து seeman அவர்கள் பேசியிருந்தாங்க. அந்த ஆடியோக்கள் வரும்போது அது வந்து seeman அவர்களே பேசலை, இது வந்து ஏஐ, இது வந்து வெட்டி ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சி
மேதகு படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவர் போட்டாரா இல்லையா போஸ்ட்?
இல்லை, seeman அவர்கள் methagu ஒன்று திரைப்படத்துக்கு எதிராக பேசுனாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. அந்த ஆடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஆடியோ பற்றி நீங்கள் கேட்டுட்டு அது seeman அவர்கள் இல்லையா இருக்கா seeman அவர்களா அப்படின்னு சொல்லிடுங்க.
இல்லை, இந்த படத்தை வந்து நமக்கு எதிராக தான் செய்கிறாங்க அவங்க. அதாவது தலைவரை பற்றி என்ன தெரியும், அது என்ன வரலாறு, எப்படி எடுப்பாங்க, இதை வந்து காசு வசூலித்து அவரை ஒரு வியாபார பொருளாக்கி இது எப்படி சகித்து கொள்வது பாருங்க. இந்த இந்த நம்ம விளக்கி விட்ட குகன்குமார், இந்த கிட்டு பைய, இவங்கெல்லாம் இந்த கல்யாண சுந்தரம், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலையை சேட்டை செய்கிறாங்க. அது தொடக்கத்திலே அதை தடுத்து நிறுத்தலைன்னா அது தேவையில்லாத சிக்கல்களை கொண்டு வரும். அது பாருங்க, நாம தலையிட்டால் அது நல்லா இருக்காது. அது
இதில் வந்து இப்போ லவ் டுடே படம் வந்து தமிழ் சமூக த தமிழ் சினிமாவில் ஒரு ஆகச்சிறந்த படம் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் மேதகு திரைப்படம் அவர்கள் சரியாக எடுக்கிறாங்களோ எடுக்கலையோ, அவர்கள் வந்து சரியாக எடுப்பாங்களோ எடுக்கலையோங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் அது வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி seeman அவர்கள் பேசுகிறாங்க. இது சந்தர்ப்பவாதம்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ seeman அவர்கள் பேசுனது
இல்ல, அப்படி சொல்லல. அவர் அந்த ஆடியோல நான் வந்து நீங்க நல்ல, எனக்கு இது வரைக்கும் நான் கேட்டதில்லை, இப்பதான் நீங்க காமிக்கிறீங்க. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தலைவருடைய வரலாறு எடுக்கணும்னு சொல்லும் போது அது எவ்வளவு, அதுக்கு எவ்வளவு வந்து நீங்க வந்து மைண்ட் கொடுக்கணும், அதுக்கான மூளையை நீங்க கொடுக்கணும், அதுக்கான ஐடியாவை கொடுக்கணும், அதுக்கான டைமை கொடுக்கணும். ஏன்னா தலைவரை பத்தி ஒரு படம் எடுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராப்பரான ரிசர்ச் பண்ணியிருக்கணும், அவருடைய வாழ்ந்த காலத்தை. ஏன்னா அது வந்து ஒரு சகாப்தம், அது வந்து ஒரு ஒரு வரலாறு. அப்ப அதை நம்ம மக்களுக்கு சொல்ல போகும்போது அது எவ்வளவு ஆழமாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு உணர்வு அது அதுல எனக்கு வெளிப்படுது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா சும்மா போற போக்குல ஒரு மூணு மணி நேர படத்துல வந்து தலைவரை சுருக்கவே முடியாது ஒண்ணு. இன்னொன்னு அவருடைய ஆஹ் எல்லா சைட்ஸும் இருக்கு, அவருடைய கஷ்டங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, அவர் எப்படி ஒரு நிழல் நிழல் அரசியல்
இல்லை, இதில் இதில் நம்ம தலையிட்டா இதை இதில் நம்ம தலையிட்டா நல்லா இருக்காது பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க seeman அவர்கள். அவர்கள் சரியாக எடுக்கிறாங்களோ தவறாக எடுக்கிறாங்களோ அவர்கள்
அதுல அவர் எதுவும் விமர்சிக்கல, அவர் விமர்சிக்கல. அவர் என்ன சொல்றாரு, இது ஒரு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப நுணுக்கமா எடுக்க வேண்டியது, குறிப்பா தலைவரை பத்தி எடுக்க போறோம் அப்படிங்கும்போது ஆழமா அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க ஏனோ தானோன்னு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஆதங்க ஆதங்கத்துல பேசுற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
இதற்கு முன்னாடியே வந்து பொட்டம்மான் குறித்தும் ஒரு ஆடியோ வந்துருந்துச்சு. அதே மாதிரி கட்சியினர் வந்து இந்த வேட்பாளர்களை நிறுத்துங்க, இந்த வேட்பாளர் நிறுத்தாதீங்கன்னு சொல்லும் போதும் நான் சொல்கிறது செஞ்சால் செய், இல்லைனா கட்சியை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி seeman அவர்கள் பேசின ஆடியோக்களும் இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்ட நிலையில் இந்த ஆடியோக்கள் வந்து அது உண்மைதான் அப்படிங்கிறத ஒரு நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கா?
உங்களுக்கு நீங்க வேணா என்ன வேணாலும் யோசிச்சுக்கோங்க, நினைச்சுக்கோங்க. அதை பத்தி தான் நாங்க எங்களுக்கு கவலையே இல்லைன்னு சொல்றோமே. இன்னைக்கு ஆடியோவை வைத்து அரசியல் பண்ணணுங்கிற தேவையோ அவசியம் எங்களுக்கு இல்ல. எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கு, எங்களுக்கு ஒரு லட்சிய கனவு இருக்கு, இந்த தமிழ் தேசியத்தை திருப்பி மறுமலர்ச்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற உன்னத நோக்கம் இருக்கு, அதற்கான பயணம் இருக்கு, அதற்கான ஆற்றல் இருக்கு, அதற்கான மக்கள் இருக்கிறாங்க, எங்க கிட்ட ஒற்றுமை இருக்கு. நீங்க வந்து குலைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சதி திட்டத்தை தீட்டுறீங்க, ஆனா அதுக்கு நாங்க ஈல்டாக போக போறது இல்லை அப்படிங்கிறது தான். நீங்க நீங்க அதுல இருந்து இங்க ஒரு சிண்டு முடிச்சுக்கோங்க, இங்க இருந்து அங்க ஒரு டாட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரு விஷயத்தை உங்களால மறுக்க முடியாது. இன்னைக்கு பதிமூன்று ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி எல்லோருக்கும் உறுத்துகிறது. அவர்களுக்கு எங்களுடைய வளர்ச்சியை பத்தி வந்து எங்களுடைய இலக்கு வந்து டெஸ்டினேஷனுக்கு இன்னும் டிஸ்டன்ஸ் இருக்கு, இன்னும் தூரம் இருக்கு. அதை நோக்கி இன்னும் வேகமா போ போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஹெட்ஸ்அப்பா நாங்க இதை பாக்குறோம். இன்னும் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, நம்ம போற பாதையில வந்து இடையூறு இல்லை அப்படின்னா அந்த பாதை உன்னோட பாதையில திருப்பி வந்துருன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இவ்வளவு இடையூறு வருவது எதிர்பார்த்ததுதான். ஏன்னா இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. நாளைக்கு நாளைக்கு இன்னும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு கட்சியான கட்சியா naam tamilar கட்சி மாறும். அந்த இடத்துக்கு நாங்க நகர்ந்து போயிட்டு இருக்கோம். அப்ப இது எல்லாமே எங்களுக்கு வந்துதான் சேரும். அதை எல்லாத்தையும் துணிவோட எதிர்கொள்ள ஆஹ் தெம்போட நாங்க இருக்கோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்றேன்.
இல்லை, இப்போ naam tamilar கட்சியில் இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களோ naam tamilar கட்சியினர் இருக்கக்கூடியவர்களோ வந்து கேள்வி கேட்க முடியல, அங்கே வந்து கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதில் வந்து உதயநிதி அடுத்த துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சராக வருவாரா அப்படின்னு கேட்கும்போது ஸ்டாலின் அவர்கள் தலைவர் அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்போம், நான் அவர் முன்னாடி போக சொன்னால் நாங்கள் முன்னாடி போவோம், பின்னாடி போக சொன்னால் பின்னாடி போவோம், சைடில் போக சொன்னால் சைடில் போவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அதே மாதிரி தான் மற்ற கட்சிகளும் இருக்குது. தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் தான் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க.
இங்க என்ன பிரச்சனை தெரியுமா?
அதே மாதிரி அதே மாதிரி naam tamilar கட்சியும் எந்த ஒரு கேள்வியுமே கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அந்த அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
சேகர் பாபு அவர்களால இதை சொல்ல மட்டும்தான் முடியும்.
நீங்க மாற்றுன்னு சொல்லிட்டு மாற்றுன்னு சொல்லிட்டு திமுக என்ன செய்யுதோ அதிமுக என்ன செய்யுதோ அதே அதே அரசியலை நீங்களும் செய்றீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நான் உங்க கற்பனை சகோதரர் அது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு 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 மாவட்ட செயலாளரையோ ஒரு தொகுதி பொறுப்பாளரையோ ஒரு கிளை பொறுப்பாளரையோ சந்திச்சிருவார சகோ ஐயா ஸ்டாலின் அவர்கள்? சந்திக்க முடியுமா? அவரை பார்த்து பேசிட முடியுமா? ஒரு அமைச்சரே போய் யதார்த்தமா பேசிட முடியுமா? அங்க இருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டரே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை போய் யதார்த்தமா பார்த்து பேசிட முடியுமா? இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காரு விடுங்க, நேத்து முதலமைச்சரா இல்ல, அப்போது பேசியிருக்க முடியுமா? இல்ல இல்ல, அந்த சுதந்திரம் இல்லல்ல. அவர்களை மாதிரி எங்களை அப்படின்னு ஒப்பிட்டு பார்ப்பது முதல்ல தவறு. எங்க கிட்ட அதிகமான ஜனநாயகம் இருக்கிறதுனால தான் யார் வேணாலும் தாய்மாமன் seeman அவர்கள்கிட்ட உரையாடல் செய்யலாம் அதில் அலைபேசி மூலியமா. இன்னைக்கு அதனால தான் நீங்க ஆடியோ வச்சுட்டு இன்னைக்கு வந்து பலாயிரம் கேள்விகளை வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. பட் it's okay, அந்த ஜனநாயகத்தை நான் மதிக்கிறேன். இன்னைக்கு நீங்க இதெல்லாம் கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்ப இவ்வளவு சுதந்திரத்தையும் நாங்க வந்து, அதாவது இந்த ஜனநாயகத்தையும் வந்து நாங்க ஒருபோதும் அதை நான் அதை நான் வந்து தவ தவறா எடுத்துக்கல, புரியுதா? இப்போ கட்சிக்கும் தெரியும், naam tamilar கட்சியினுடைய தலைமைக்கு அறிவிச்சுட்டு தான் நம்ம வரோம், ஒரு இடத்துக்கு போறோம் இல்லை இந்த ஒரு ஊடகத்துக்கு வரோம் அப்படின்னா. அப்போ எங்களை யாரும் தடுக்கலையே, எங்களுக்கான சுதந்திரம், எங்களுக்கான ஒரு எங்களோட பவுண்டரிஸை நாங்கள், conscience is the biggest line or or border நான் சொல்லுவேன். என்னுடைய மனசுக்கு இது சரி தவறு அப்படிங்கிற என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு நான் நடக்க முடியும் இந்த கட்சியில. அதுதான் மிகப்பெரிய ஜனநாயகமாக நான் கருதுறேன். அப்படியான ஒரு கட்சியா naam tamilar கட்சியை நான் பார்க்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் ஜனநாயகம் சொல்கிறீங்க. naam tamilar கட்சியோட பொதுக்குழு செயற்குழு கூட்டி யார் பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு தேர்வு பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது யார் பொதுச் செயலாளர்னு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது seeman அவர்கள் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசி, யார் பொதுச் செயலாளர், கட்சியோட யார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதே அறிவிக்காத ஒரு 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 ந நகர்வு இருக்கும்போது இது எப்படி ஜனநாயகம் அப்படின்னு சொல்கிறீங்க?
என் அதுல என்ன ஜனநாயகம் இல்லை, எல்லாத்துக்கும் நேரம் காலம் சூழல் அப்படிங்கிற ஒரு ஒண்ணு இருக்கு. ஒரு ரொம்ப நெருக்கடியான இறுக்கமான நெருக்கடியான ஒரு இறுக்கமான சூழல்.
இல்லை, அதிமுக அதிமுகவோட பொதுச் செயலாளர் அதிமுக
அப்ப ஐயா வந்து இறந்துருக்குறாங்க, அப்போ இது உடனடியாக தேர்தல் வருது. அப்போ இமீடியட்டா நம்ம வந்து ஒரு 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 பொதுச் செயலாளர் வந்து அறிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு ஷார்ட் டிஸ்கஷன்ல தேர்தல் வேற வருது, நாங்க அதை ஃபைல் வேற பண்ணணும், அப்பதான் நான் நம்மளால தேர்தலை சந்திக்க முடியுங்கிற கட்டாய சூழல் இருக்கு. பட் அதுதான் எங்களோட ஃபைனல் டெசிஷன். கன்ஃபியூஷன் இருந்திருக்கலாம், டெசிஷன்ஸ் மேக்கிங் பண் எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் நாள் அவகாசம் எடுத்திருக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க பொத்தாம் பொதுவு ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையது அல்ல.
இப்போது இந்த ஆடியோக்கள் வெளியாகும் போது அதற்கு பிறகு naam tamilar கட்சி tamilnadu முழுக்க வந்து போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க, ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தாங்க. மின்சார வரி வந்து உயர்வு இருந்திருக்கு, tamilnadu டில் சட்டம் ஒழுங்கு சிக்கல் இருக்குது அப்படின்ட்டு இப்போ பிரச்சனை போராட்டம் அறிவிச்சிருந்தீங்க, போராட்டம் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி சொல்லுங்கள், இப்போ tamilnadu பற்றி.
ஆஹ் naam tamilar கட்சி வந்து அண்மையில வந்து ஒட்டுமொத்தமா எல்லா மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள்லையும் naam tamilar கட்சி வந்து இந்த சட்டம் ஒழுங்குக்கு எதிர் எதிராக, குறிப்பாக இந்த கள்ளச்சாராய மரணம், கட்டுக்கடங்காத ஆஹ் அளவிற்கு இந்த மது புழக்கமும் இந்த கஞ்சா புழக்கமும், உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய பயம், அச்சம் அப்படின்னா அது வந்து இந்த கஞ்சா புழக்கம் தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு என்னென்னமோ பொருட்கள் வந்துச்சு, அபின், குட்கா, மித், என்னென்னமோ சொல்றாங்க. அதெல்லாம் நான் பயன்படுத்த ஐ மீன் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் சொல்றேன். பட் இதை பத்தின ஒரு அவேர்னஸோ, இதுக்கு அகேன்ஸ்டான ஒரு ப்ராப்பகேண்டாவோ, இதை தவிர்க்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளோ எது ஒன்றை பற்றியும் ஆட்சி ஆ ஆளுகின்ற இந்த அரசு வந்து கவலைப்படுறது இல்லை. அப்போ ஆஹ் அதனால ஏற்படக்கூடிய கொலைகள், இப்ப கூட அண்மையில வந்து அக்கா kaliammal அவர்கள் மேடையில பேசும்போது சொன்னாங்க, நாகப்பட்டினத்துல என்ன ஆச்சுன்னா அது அவங்க சொந்த ஊர்ல நடந்தது. அது ஒரு சம்பவம் நம்ம பார்க்கப்படுறோம். பட் ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க வந்து எத்தனையோ சிக்கல்கள் இதனால ஏற்படுது. நார்த்ல இருந்து சவுத் வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் கஞ்சா பரவலாக புழக்கமாக இருக்கு. குறிப்பா கல்லூரிகள்ல, ஸ்கூல்ஸ்ல, இது வெளியில அப்படிங்கும்போது பரவலான இந்த புழக்கம் வந்து கட்டுக்கடங்காத குற்றங்களை இந்த சமூகத்துல அதிகரிக்குது அப்படிங்கிறத உணரணும். இன்னைக்கு சென்னை சேஃப் சிட்டியா இருக்கலாம், ஆனால் ஆஹ் அது எவ்வளவு தூரம் சேஃப் சிட்டிங்கிறது பேரளவுல இருக்கு. இன்னைக்கு தெரியும், இன்னைக்கு ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் திமுகவின் ஆட்சிக்கு பிறகு கொலைகள் எத்தனை இருக்கு? நூத்தி முப்பத்தி ஐந்து கொலை, இன்னைக்கு நூத்தி அறுபது கொலை வரைக்கும் சொல்றாங்க.
இல்லை, நூற்றம்பதுக்கு மேற்பட்ட ரவுடிகளை வந்து கைது செஞ்சிருக்குன்னு தானே சொல்லியிருக்காங்க காவல்துறை.
நூத்தி ஐம்பது நூ
அதை அந்த நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
இல்ல லாஸ் எல்லாமே இருக்கு. இங்க வந்து ஏற்கனவே ஆஹ் ஏற்கனவே சட்டங்கள் எல்லாம் இருக்கு. அது சரியாக இன்னும் அவர்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆஹ் இதுவும் கூட ஒரு வேண்டுகோள் கூட. ஆஹ் ஆனா இது வந்து இப்படியே தொடர்ச்சி அப்படின்னா மக்கள் சரியான பாடம் புகட்ட வேண்டிய அவசியமும் கட்டாயம் உறுதியாக ஏற்படும். ஏன்னா இது வந்து சும்மா டேக் it easy, நீங்க ஈஸியா டைவர்ஷன் politics பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. நீங்க அதை மா அதை மாத்திட்டு நீங்க மத்ததை பத்தி யோசிங்க, நீங்க உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கோங்க அப்படிங்கிறத பத்தி உங்ககிட்ட பணம் இருக்கு, உங்ககிட்ட மீடியா இருக்கு, உங்ககிட்ட பலம் இருக்கு, இதெல்லாம் வச்சு நீங்க பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஆனா இப்படியே போணுச்சு அப்படின்னா tamilnadu பின்னோக்கி போகும். குறிப்பாக இந்த இந்தியா வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றங்களும் உலக நாடுகள் வந்து வெக்கி என்ன சொல்றது காரி துப் உமிழாத குறைதான். அவ்வளவு கேவலமான குற்றங்கள் மணிப்பூர் தொடங்கி எல்லா இடங்கள்லையும் சட்ட ஒழுங்கு ரொம்ப கேவலமாக இருக்கு. இன்னும் காவல்துறை வந்து முதலமைச்சர் அவர்களுடைய கட்டுப்பாடுக்கு கீழே இருக்கும்போது இவ்வளவு குற்றங்கள் வரும்போது வன்மையாக naam tamilar கட்சி அதை கண்டிக்குது. அதை எதிர்த்து ஒட்டுமொத்தமாக எல்லா மாவட்டங்களிலும் போராட்டத்தை நாங்கள் எதிர்த்தோம். இது என்னதுக்கு அப்படின்னா மக்கள் விழிப்புணர்வு அடையணும். இப்படியான சம்பவங்கள் எல்லாம் வந்து இந்த சமூகத்துல நடக்குது அப்படின்னா நாம தான் வந்து நம்ம நம்ம கரப்ட் ஆகக்கூடாது, வாக்குக்கு பணம் வாங்கக்கூடாது, வாக்கை வந்து சரியானவர்களுக்கு செலுத்தணும். உங்களுடைய தொகுதி குறைந்தபட்சம் உங்களுடைய தொகுதியில யார் நிற்கிறாங்க, எம்பி, எம்எல்ஏ, இல்லை என்ன கவுன்சிலரோ என்ன லோக்கல் பாடி அமைப்புல இருக்க கூடியவங்களோ அவங்களுக்கு அவங்கள வந்து பார்த்து ஒரு அசஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தொடர் முழக்கமாக தொடர் பரப்புரையாக naam tamilar கட்சியின் சார்பில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அதை செய்வோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலும் விழிப்புணர்வையும் naam tamilar கட்சி அயராது செய்து கொண்டே இருக்கும். ஆஹ் அந்த ஒரு இலக்கை வந்து உறுதியாக வெற்றி வெ வெல்லுவோம் அப்படிங்கிறது தான் நாங்க சொல்றோம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.